விழுந்து விழுந்து சிரிச்சு சிரிச்சு ரொம்ப சந்தோஷமா சுத்திட்டு இருந்தார் சீமான். பாவம் யார் கண்ணு பட்டுச்சோ தெரியல, இன்னைக்கு அவரோட right hand mister Nagendra heart அட்டாக்ல இறந்து போயிட்டாராம். நாகேந்திரா சீமானுக்காக சீமானை எதிர்க்கிறவங்கள சிறப்பா மிரட்டுறவர். இயக்குனர் சேரன் அவர்கள் மேல தூக்கி பழிய போட்டுட்டு இயக்குனர் சேரன் அவர்கள் தூண்டி விட்டு தான் வந்து vijayalakshmi ஒரு பொய்யான வழக்க எங்க அண்ணன் மேல போய் கொடுத்துட்டாங்க அப்படின்னு 14 வருஷமா ஒரு பொய்யை சொல்லிட்டு தெரிஞ்சிட்டு இருக்கிறாங்க. இடது கை வலது கை அப்படின்னு ஒரு ஒரு கையா அவங்கள விட்டு போயிட்டே இருக்குது. உங்க குழந்தை மாவீரன் பாப்பா, அந்த பாப்பாக்கு இன்னும் பேச்சே வர மாட்டேங்குதாமே. மதுரை செல்வமும் லூயிஸும் என்கிட்ட சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டாங்க. vijayalakshmiக்கு நான் பண்ணது தப்பு அப்படின்னு நீங்க உணர வரைக்கும் இப்படி பல இழப்புகளை நீங்க சந்திப்பீங்க. vijayalakshmiயோட வாழ்க்கையை சீரழிச்சுட்டு எனக்கு ஒன்றும் ஆகலை, நான் சந்தோஷமா இருக்கேன், அந்த கேஸ்ல யாராலையும் என்னை ஒன்றும் பண்ண முடியல அப்படின்னு ஜாலியா விழுந்து விழுந்து சிரிச்சு சிரிச்சு ரொம்ப சந்தோஷமா சுத்திட்டு இருந்தார் சீமான். பாவம் யார் கண்ணு பட்டுச்சோ தெரியல, இன்னைக்கு அவரோட right hand mister Nagendra heart அட்டாக்ல இறந்து போயிட்டாராம். நாகேந்திரா அவர்கள் இறந்ததுக்கு ஆழ்ந்த அனுதாபங்களை நான் இந்த வீடியோல தெரிவிச்சுக்கிறேன். இந்த நாகேந்திரா யாரு அப்படின்றது என்னோட கம்ப்ளைண்ட் படிச்சவங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும். நாகேந்திரா சீமானுக்காக சீமானை எதிர்க்கிறவங்கள சிறப்பாக மிரட்டுறவர். 2011 எனக்கு ஃபோன் போட்டு மரியாதையாக நீங்களும் உங்கள் அம்மாவும் உங்கள் அக்காவும் சென்னை விட்டு இரவோட இரவா பெங்களூர் போயிடுங்க, இல்லாட்டி நாங்கள் தூக்கிடுவோம் அப்படின்னு மிரட்டதுக்கு தான் நாங்கள் கமிஷனர் ஆஃபீஸில் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தோம். ஆனால் அந்த உண்மையை எங்கேயுமே சொல்லாமல் மறைச்சிட்டு இயக்குனர் சேரன் அவர்கள் மேலே தூக்கி பழியை போட்டுட்டு இயக்குனர் சேரன் அவர்கள் தூண்டி விட்டு தான் வந்து vijayalakshmi ஒரு பொய்யான வழக்க எங்கள் அண்ணன் மேலே போய் கொடுத்துட்டாங்க அப்படின்னு 14 வருஷமா ஒரு பொய்யை சொல்லிட்டு தெரிஞ்சிட்டு இருக்கிறாங்க. நீங்க சீமான் அவர்களே என்னாச்சு, இடது கை வலது கை அப்படின்னு ஒரு ஒரு கையா உங்களை விட்டு போயிட்டே இருக்குது. உங்க குழந்தை மாவீரன் பாப்பா, அந்த பாப்பாக்கு இன்னும் பேச்சே வர மாட்டேங்குதாமே. மதுரை செல்வமும் லூயிஸும் என்கிட்ட சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டாங்க. எப்படி வரும் சீமான் அவர்களே, எங்க அக்கா குழந்தைய மீட்டி கொடுங்க அப்படின்னு தானே அவங்க கிட்ட வந்து நாங்கள் கதறிட்டு நின்னோம். அந்த குடும்பத்தை 14 வருஷமா இப்படி கதற கதற நடுரோட்டில் நிற்க வச்சிருக்கிறீங்களே, அந்த பாவம் உங்களை விடுமா? நீங்க பண்ற தப்பு உங்க குழந்தைய தானே பாதிக்கும். அதனால vijayalakshmiக்கு நான் பண்ணது தப்பு அப்படின்னு நீங்க உணர வரைக்கும் இப்படி பல இழப்புகளை நீங்க சந்திப்பீங்க. பார்த்து நடந்துக்கோங்க. என்னமோ எனக்கு காட்டுறதுக்கு நீங்க விழுந்து விழுந்து சுவிட்சு பண்றீங்க இல்லையா, அப்ப பின்னாடி இப்படி ரொம்ப அழுகியும் கண்ணீருமா ஏதோ ஆகுது. அதனால பார்த்து நடந்துக்கோங்க. ஓகே, தயவு செஞ்சு இது கொஞ்சம் டெலிகாஸ்ட் பண்ணுங்க, சீமான் பார்க்கட்டும்.